இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்வின் மீதுள்ள தேவனின் முத்திரையாக இருக்கிறார். The Holy Spirit is God's seal upon your life. வசனம் எபேசியர் ஒன்று பதிமூன்று. நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். முத்திரை என்பதன் அர்த்தம் பார்த்தீங்கன்னா சொந்த உரிமை இல்லையா, ஒரு பாதுகாப்பு, உறுதி, அடையாளம், இப்படி சொல்லிட்டே இருக்கலாம். அப்போ பரிசுத்த ஆவி அப்படின்னும் போது நம்ம உள்ளத்தில் பதிக்கப்பட்ட தேவனுடைய கையொப்பம். இதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு வெளிப்பாடு பாருங்க. நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு விசுவாசிகளாகிறோம் இல்லையா? விசுவாசிகளான போது பாருங்க, இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் தேவனுக்குள் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். என்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டோமோ அன்றைக்கே நம்மளுக்கு பரிசுத்த ஆவியானவர் இலவசமாக நம்ம தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்குள்ளாக அவர் வாசம் செய்கிறாராம். அந்த பரிசுத்த ஆவியானவர்னால் தான் பாருங்க அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட எல்லா காரியமும் நமக்கு நாம் சுதந்திரிக்கிறோம். அதனால தான் பாருங்க, அநேக வேளையில நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு ஜெபிக்க வேண்டும். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாழ்கிறார். ஆனால் பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது முற் பழைய ஏற்பாடு முற்பிதாக்களிடம் இல்லாத ஒன்று நம்மிடம் தேவன் கொடுத்திருக்கிறார். பாருங்க, யாக்கோபு இரண்டு இருபத்தி மூன்றுல தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட்ட ஆபிரகாமிடம் கூட அந்த பரிசுத்த ஆவியானவர் உள் இருக்கவில்லை. இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி சென்ற அந்த மோசேயிடம் கூட அந்த பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்யவில்லை. வேதாகத்துல நம்ம பார்க்க முடியும் அநேக காரியங்கள். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று அழைக்கும் தாவீதும் கூட பாருங்க பரிசுத்த ஆவியானவர் இருந்ததில்லை. அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி ரெண்டுல நம்ம பார்க்க முடியும், அவர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் இருந்தார், ஆனால் அவருக்குள் அவர்களுக்குள் இல்லை, இருக்கவில்லை. அதான் அக்காலத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் வந்து போகிறவராக இருப்பார். ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூன்று பதினாலுல நம்ம பார்க்க முடியும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினொன்றுல உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். பாருங்க, அப்போ அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து போகிறவராய் இருந்தார், அவங்க மேல இருந்தாரு, ஆனா உள்ளே ஆளுகை செய்யவில்லை, வாசம் செய்யவில்லை. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் என்றைக்கு நம்ம கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நம்ம க மீட்கப்பட்டோமோ பாருங்க, அவருடைய பிள்ளையாய் நம்ம முன்குறிக்கப்பட்டோமோ அன்றைக்கே புதிய உடன்படிக்கையில பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் செய்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாருங்க, அவர் ஒரு முறை இல்ல ஒரு முறை அவர் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்தார். ஆனா என்றென்றைக்கும் நாம் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இப்போதும் நமக்குள்ளே வாசம் செய்து என்றென்றைக்கும் நம்மோடு நிலைத்திருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு வாசம் செய்கிறவராய் இருக்கிறார். வந்து வந்து போகிறவராய் இல்லை, நம்ம கூடயே இருக்கிறார். அது நம்ம நம்ம வந்து அநேக வேளையில உணர்வதே இல்லை பாருங்க. எபேசியர் நாலு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு நம்ம பார்க்கலாம் பாருங்க. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீருங்கள். அதனால தான் சொல்றாங்க, அநேக வேளையில அவர் உள்ள இருக்கிறாரேன்றத நம்ம மறந்துட்டு என்ன பண்ணிடுறோம்? அடுத்த வசனம், சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்று இங்க பார்க்க பார்க்கிறோம். அப்போ நம்ம பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு, அவரை நம்ம துக்கப்படுத்தாம இருக்கணும்னு சொல்லி இங்க பார்க்கிறோம். அப்போ எதனால நம்ம அவரை துக்கப்படுத்துகிறோம்? நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய சுபாவத்தினால தான், உணர்வுகளால தான், நம்மளுடைய ஆஹ் செயல்பாடுகளினால், கிரியைகளினால தான் நம்ம பண்றோம் பாருங்க. அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த க வருஷ முடிவுல நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும் பாருங்க. நமக்குள்ள என்ன கசப்பு இருக்குது, என்ன மற்றவங்க மேல நம்ம கோபம் வச்சிருக்கிறோம், எந்த துர்க்குணம் இருந்தாலும் நம்ம விட்டு நீங்க வேண்டும் என்று நம்ம என்ன பண்ணோம், வாஞ்சிக்க வேணும். நம்ம அதுக்காக நம்ம செபிக்கணும் பாருங்க. எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டு, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அப்போ நம்ம அதை நம்ம தீர்மானம் எடுக்கணும். நம்ம பரிசுத்தாவே நம்ம கூட இருக்கிறாரு, அவரை துக்கப்படுத்தாம நம்ம இருக்கணும். இல்லை ஒருவருக்கு ஒருவர் நம்ம தயவா இருக்கணும், மன உருக்கமா இருக்கணும். இதெல்லாம் எப்படி வரும் தெரியுமா? நம்ம மற்றவர்களை மன்னிக்கும் பொழுதுதான் அந்த தயவு, ஹம்பிள் ஸ்பிரிட்லாம் இருக்கும் பாங்க, நமக்குள்ளாக ஒரு மன உருக்கம் இருக்கும் இல்லையா? பாருங்க, கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை எப்படி மன்னிக்கிறாரோ அது போல நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். ஒருத்தர் மேல ரொம்ப வைராக்கியமாய் கோபம் கொண்டு பகை உணர்வுல நீங்க இருந்தீங்கன்னா, நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் நம்ம இல்லையா? நம்ம அநேக வேளையில மற்ற மனுஷங்களை பார்க்கிறோம் இல்லை, நம்மளை கோவப்படுத்துகிற மனுஷங்களை தான் பார்க்குறோம் தவிர நம்ம உள்ள இருக்கிற ஆவியானவரை கொஞ்சம் கூட நம்ம கேர் பண்றதே இல்லை அநேக வேளையில இல்லை. அப்போ இந்த உணர்வு, பரிசுத்த ஆவியார் எனக்குள்ள வாசம் செய்கிறார், நாம் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம் அவரால். அப்போ அந்த உணர்வு இருக்கும் பொழுது இந்த உலகத்துக்குரிய சுபாவங்கள் நமக்குள்ளாக இருக்கக்கூடாது. அப்படி அது இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அவரை துக்கப்படுத்துகிறோம் என்ற உணர்வு நமக்குள்ளாக இருக்க வேண்டும். பாருங்க, நம்ம செய்கிற குற்றம் பாவங்களுக்கெல்லாம் நம்ம மன்னிப்பு பெற்றுக்கொண்டு இருக்கிறோம் இல்லை? பாருங்க, நம்ம யாரும் பாவம் செய்யாத மனுஷனே கிடையாது. நம்ம பார்க்கிறோம், சிந்தனையில, யோசனையில, நினைவுகளில் பாவமான காரியங்கள், இச்சை இச்சை உணர்வுகள் வந்தாலே பாவம் செய்தோம் ஆயிற்று. நம்ம செய்தாதான் பாவம் இல்லை, எண்ணங்கள்ல நம்ம பாவம் செய்தாலுமே பாவம் தான். அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு நாள் கூட நம்ம நீதிமானா இருக்க முடியாது நம்ம கிரியையினால. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலையே பெற முடியல பாருங்க. அதனால தான் தேவன் நமக்காக பாருங்க, அருமையாக வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், உலக தோற்றத்துக்கு முன்னாவே நம்மளை நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார். அவர் மகிமை வெளிப்படுத்தும்படி நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நிறைவான கிரியையின் மூலம் நாம் நமக்கு நீதியின் இலவச வரமும் நித்திய ஜீவனின் வரமும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் நம் வாழ்வில் தேவனுடைய முத்திரையாக இருக்கிறார். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் ஆண்டவரே உமக்குள் நாங்கள் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே.
இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாக இருந்து நீர் வாசம் செய்து கொண்டிருக்கிறீர். உம்மை துக்கப்படுத்தாதபடி ஆண்டவரே எங்களுக்குள்ளாக இருக்கிற கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத ஆண்டவரே குணங்கள் எங்களுக்கு இருக்குமானால் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் ஆண்டவரே எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாக எங்களை ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் தேவன் எங்களை மன்னித்தது போல நாங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னித்து ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்தாதபடி நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.